உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.
லட்டு சர்ச்சை விவகாரத்தில் ஆந்திர மாநிலம் முழுவதும் உள்ள கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சீனிவாசன் இணைப்பில் இருக்கிறார். சீனிவாசன், வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பதி தேவஸ்தானத்தின் லட்டு பிரசாதம் செய்யும் நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு கலந்ததாக அரசியல் மற்றும் ஆன்மீக ரீதியாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் அந்த நெய்யில் கலப்படம் இருந்ததாக தேவஸ்தான நிர்வாகமும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. இன்று ஏஆர் டெய்ரி நெய் விநியோகத்தில் டெண்டர் விதிகளை மீறியதாக ஏஆர் டெய்ரி மீது திருப்பதி தேவஸ்தானத்தின் கொள்முதல் மேலாளர் முரளிகிருஷ்ணா இன்று திருப்பு திருப்பதி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் ஒன்றையும் அளித்திருந்தார். இந்த நிலையில் இன்று ஆந்திர மாநில முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதில் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வெங்கடேஸ்வர சுவாமியை அவமதித்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் அரசியல் லாபத்திற்காக லட்டு பிரசாதத்தில் கலப்பட நெய் கலக்கப்பட்ட அதாவது நெய் கல கலக்கப்பட்டதாகவும் அந்த கலப்பட நெய் நெய் கலந்த லட்டு பிரசாதத்தை பக்தர்கள் சாப்பிட்டது போல் வேண்டுமென்றே பொய் சொல்லி சித்தரித்து லட்டு பிரசாதத்தின் புனிதம் மற்றும் மகி மகிமையை கெடுக்கும் வகையில் நடந்து கொண்டார் என்றும், அவர் செய்த அந்த பாவத்தை போக்க வரும் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று ஆந்திர மாநிலம் முழுவதும் உள்ள கோயில்களில் நடைபெறும் பூஜையில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தங்கள் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்திலும் பதிவு செய்துள்ளது. மேலும் அந்த பதிவின் மூலமாக பொதுமக்கள் அனைவருக்கும் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்துள்ளது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சீனிவாசன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.